அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் ராகு, சுக்கிரன், புதன். அது மட்டும் இல்லாமல் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தனது வாழ்க்கையே தனக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பயன்படுமாறு வாழக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நெருக்கடியான சமயத்தில் மதிநுட்பத்தில் உங்களுடைய நிலைமைகளை நீங்கள் சமாளித்து விடுவீங்க. பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கும் என்றால் அவ்வப்போது சிறு சிறு நஷ்டங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நல்லவர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. அவர்களால் சில முக்கியமான எண்ணங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. அரசியலில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆக்கம் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சு திறனால் மற்றவர்களை நீங்கள் கவருவீங்க. குழந்தைகளுடைய வழியில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் காணாமல் போன பொருட்களும் திரும்ப கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய உணர்வு மிகுதியாக இருக்கும்.
ஆன்மீக
நீங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கலாம். புது காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வீங்க. வாங்கிய கடன்களை தவணை தாராமல் திருப்பி செலுத்துவீங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுப்பாங்க. வாழ்க்கையில் இருந்த வெறுப்புகள் மறைந்து சிறப்பான பிடிப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்திலும் அலுவலக வேலையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். திட்டமிட்டபடி வேலைகளில் சில இடையூறுகள் தோன்றினாலும் விரைவில் அவை விலகி பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பயணங்களால் பண வரவு நீங்கள் காண்பிப்பீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சாதுரியமாக நீங்கள் முறியடிப்பீங்க. விரும்பிய இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு கணவரின் ஆதரவு புதிய பொறுப்புகளை மேற்கொள்வதில் கிடைக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடியதாகவும் இருக்குது. கணவருடன் அன்போடு நீங்கள் பழகுவீங்க. மாணவ மணிகள் முயற்சிக்கு தகுந்தவாறு மதிப்பெண்களை பெறுவாங்க. பாடங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் பணப்புழக்கம் நன்றாக இருக்குது. உயர்ந்தவர்களை சந்தித்து உற்சாகம் அடைவீங்க. புதிய படைப்புகள் தயாரிப்பதில் உங்களுக்கு கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்குது. பயணங்களால் நன்மை அடையக்கூடியதாக இருக்குது. செயல்கள் அனைத்துமே வெற்றியை தேடித்தரும். பெண்களுக்கு கணவரின் ஆதரவு முழு மகிழ்ச்சியோடு தருவதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்களுக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். அவர்களால் உதவிகள் பெறலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு இப்பொழுது திட்டமிடலாம். வெகு நாட்களாக தடைப்பட்டு வந்த திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் இப்போது தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வீடு கட்டுவதற்கான வேலைகள் இப்பொழுது தொடங்கலாம். வசதியான வீட்டிற்கு குடிபுக வாய்ப்பு உண்டு. புதிய ஆபரணங்கள் வாங்கலாம். விருந்து விழா என உல்லாசமான பயணம் நீங்கள் மேற்கொள்வீங்க. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் காணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக தடையாக இருந்தவர்கள் விளங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நவ கிரகங்களை வணங்கி வருவது உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தினமும் முன்னோர்களை வணங்க வேண்டும். காக்கைக்கு நீங்கள் உணவு வைப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடியதாக இருக்குது. பொருளாதார நிலை திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு. மே 14ஆம் தேதிக்கு முதல் குரு பகவான் 4ல நின்று பலன் தரப்போவதால் எதிலுமே உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுப்பது அவசியம். சேமிப்புகள் கரையும். குடும்பத்தில் சச்சரவுகள் எழுதாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். புகுந்த வீட்டு உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். பிறந்த வீட்டு பெருமையை எப்பொழுதுமே கூறிக்கொண்டிருக்காதீங்க. குருவின் பார்வை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. மகனின் உயர்கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புது புது எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றும். மகனின் கெட்ட பழக்க வழக்கங்களை கண்டித்து அவர்களை மீட்பீங்க. அயநாடு செல்ல விசா கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாய்வு கோளாறால் நெஞ்சுவலி, செரிமான பிரச்சனைகள் வந்து போகும். ரத்தத்தில் சர்க்கரை அளவு பரிசோதித்து கொள்ள வேண்டும். மகளுக்கு தள்ளி போன கொண்டிருந்த கல்யாணத்தை இனி வெகு விமர்சையாக நடத்தி முடிப்பீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் உங்கள் குடும்பத்தாருடன் சென்று நிறைவேற்றுவீங்க.
அந்நிய நபரால் உங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழல் உண்டாகலாம். சிலருக்கு புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மே 18க்கு பிறகு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. தோற்ற பொலிவு கூடும். வரப்போகக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. கழுத்து வலி நீங்கும். வீண் சந்தேகம் வேண்டாம். அண்டை அயலாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆறுதல் தேடுவதாக நினைத்து கொண்டு குடும்ப ரகசியங்களை வெளி மனிதர்களுடன் கூடி கொண்டிருக்காதீங்க. எதிலுமே நிதானமாக செயல்படுத்துவது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தாரின் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்கும். கவலைகளை விடுங்க. அடுப்படி அலங்காரம் ஒன்று சிறு சிறிதாக வைத்திருந்த பணத்தை நீங்கள் தங்க ஆபரணங்களை வாங்குவீங்க. புதிய தொழில் முயற்சிகளில் இறங்க வேணும். தையல், சமையல், கைவினை பொருட்கள் தயாரிப்பு என தொழில் முனைவோராக வலம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னி பெண்களுக்கு தடைகள் உடைப்படும். முகப்பரு, வயிறு வலி முடிவெட்டுதல உங்களுக்கு அவசரம் வேண்டாம். பெற்றோரின் ஆலோசனைகளை கேட்டு செயல்பட வேண்டும். கல்யாணம் கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் விரும்பிய மணமகன் அமைவாங்க. மாணவ மணிகளுக்கு உயர்கல்வியில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் ஆண்டின் பிற்பகுதியில் அதீத ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எனினும் வேலை சுமை அதிகரித்து கொண்டே போகும். சக ஊழியர்களின் பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டி வரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க. எப்பொழுதுமே யாரையுமே குறை கூறி கொண்டிருக்க வேண்டாம். புறம் பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. கலைத்துறையில் தள்ளி போய் கொண்டிருந்த வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். சோம்பலை தவிர்க்க சுறுசுறுப்புடன் நீங்கள் இருப்பீங்க. யாரையும் விமர்சித்து பேசாமல் நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தடைகளை தாண்டி முன்னேறி வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வணங்குங்கள், கிரிவலம் மாறுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பலாமர கன்று நட்டு வர பராமரிப்பது விரும்பியதாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சாமர்த்தியமாக நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சில அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசியில் எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.